அனைவருக்கும் வணக்கம். விசுவாவசு வருட ஆவணி மாத ராசி பலன்கள் 2025. இந்த ஆவணி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது 11வது ராசியா வரக்கூடியது கும்பம். கும்ப ராசி மற்றும் கும்ப லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு, எந்த மாதிரியான சிறப்பு மாற்றங்கள்லாம் அந்த மாதத்துல காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் எப்படி இருக்கு, கிரகங்கள்லாம் எந்தெந்த இடங்கள்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் டீடெயிலா நம்ம பார்த்துலாம். இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ஜென்மஸ்தானத்துல ராகுவுடைய சஞ்சாரம், ஜென்ம ராகு நடந்துகிட்டு இருக்கு. குரு பார்வையில அந்த ராகு பகவான் இருக்கிறதுனால அது மேஜரா ட்ரபிளை கொடுத்துறாது. அடுத்தது நம்முடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி வக்ர நிலையில டிராவல் பண்றாரு. நம்முடைய ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்து வக்ரத்துல டிராவல் பண்றது நமக்கு நல்லதுதான். ஏன்னா இப்ப ஏழரை சனியுடைய கடைசி பார்ட்ல இருக்கும் பாத சனி நடந்துட்டு இருக்கு. இந்த பாத சனியில வக்ர சனி நிச்சயமா பெரிய அளவுல பேடான இன்ஃபுளுன்ஸை பண்ணாது. இந்த வக்ர காலகட்டம் நமக்கு ஒரு நிவர்த்திக்கான காலகட்டம். இவ்வளவு நாள் இருந்த நம்மளுடைய குழப்பங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் குறையிறத நீங்க கண்கூடா பார்க்கலாம். அதுக்கு இந்த வக்ர காலகட்டம் நமக்கு ஒரு சப்போர்ட்டபுல்லா இருக்கும். எனவே ரெண்டாம் இடத்துல சனி வக்ரத்துல டிராவல் பண்றது நான் பாசிட்டிவா தான் பாக்குறேன். அடுத்தது நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு, குரு பலம் பொருந்திய ஒரு காலகட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து குரு வந்து நமக்கு லார்ட் ஆஃப் 2 and 11 இந்த இடங்களுக்கு அதிபதியா வருவார். விசேஷமான ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் குரு. நமக்கு குரு வலுக்கிறது ரொம்ப நல்லது. இப்ப குரு பகவான் நமக்கு ஐந்தாம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு மிகப்பெரிய வலிமை. எனவே எதையும் சமாளிக்கக்கூடிய வல்லமை, எதையும் தாங்கக்கூடிய ஒரு வல்லமை அது வந்து நமக்கு டிஃபால்ட்டா குரு பகவானால கிடைச்சிரும். அது வந்து நான் அந்த மாதத்துல ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து இந்த மாதத்துல முதல் 4 நாட்கள் மட்டும் சுக்கிரன் குருவோட கன்ஜெக்ஷன்ல இருப்பாரு. குரு சுக்கிர யோகத்தோட டிராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. இதை நான் போன மாதத்துல கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். எனவே இந்த மாதத்துல முதல் 4 நாட்கள் மட்டும் இந்த குருவும் சுக்கிரனும் இணைந்து டிராவல் பண்ணுவாங்க. அதுவும் நம்முடைய பஞ்சம ஸ்தானத்துல. சுக்கிரன் நமக்கு மிக முக்கியமான பிளானட் தான். ஏன்னா 4, 9க்குரிய ஒரு யோக கிரகம், யோகாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தை பெறக்கூடிய ஒரு விசேஷமான கிரகம் சுக்கிரன் நமக்கு. அவர் போயிட்டு பஞ்சம ஸ்தானத்துல இருக்கிறது நல்லதுதான். முதல் 4 நாட்கள் ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்தது நம்முடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல புதன். புதனை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த இடத்துல இருந்தாலும் ரோலை நல்லபடியா பிளே பண்ணுவாரு. புதன் வந்து நமக்கு 5, 8க்குரிய ஒரு கிரகம். அஷ்டமாதிபத்தியம் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த புதன் பகவான் நமக்கு அடைவாரு. புதன் வந்து நமக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தும். ஸோ அதன் வகையில அதை நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன் கேதுடைய கன்ஜெக்ஷன் இந்த மாதத்துல இருக்கும். இதுல சூரியன் ஆட்சியா இருப்பாரு. 7ஆம் இடத்துல சூரியன் ஆட்சியாகி கேதுவோட கன்ஜெக்ஷன் ஆகிறது ஒரு சில நிலைகள்ல குற்றமான பலன்களை செய்யும். இதை நான் அந்த மாதத்துல இருக்கிற ஒரு பெரிய மைனஸா பாக்குறேன். அடுத்த மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல வந்து புதனும் வந்து ஆட் ஆயிடுவாரு. கரெக்டா 14ஆம் தேதி புதனும் வந்து நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரிய கேதுவோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. மேலும் செவ்வாய் நம்முடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல டிராவல் பண்ணுவாரு. இந்த மாதத்துல 28 நாட்கள் செவ்வாய் வந்து நமக்கு அஷ்டமத்துல தான் டிராவல் பண்றாரு. 3, 10க்குரிய ஒரு கிரகம் அஷ்டமத்துக்கு போறது சில நிலைகள்ல தடுமாற்றங்களை கொடுக்கும். அதை நான் உங்களுக்கு அடுத்த டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். அதே மாதிரி சுக்கிர பகவான் இந்த மாதத்துல கரெக்டா 4ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆகி புதனோட வந்து கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. இந்த புதனும் சுக்கிரனும் இணைகிறது லட்சுமி நாராயண யோகம் அப்படிங்கிற ஒரு அற்புதமான யோகத்தை ஏற்படுத்தும். இந்த லட்சுமி நாராயண யோகம் 1 4 7 10 1 5 9 இருக்கும்போது அற்புதமா வேலை செய்யும். ஆனா நமக்கு மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால இது மிச்சமான பலன்களை தான் கொடுக்கும். பெரிய அளவுல நம்ம பாசிட்டிவான ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. இருப்பினும் புதன் வந்து நமக்கு அஷ்டமாதிபதி அப்படிங்கிறதுனால அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில சில திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சியை இதை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதுதான் இந்த ஆவணி மாதத்துக்கான பிளானட்டரி பொசிஷன். இப்போ இந்த ஆவணி மாத ராசி பலன்களை நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவது அந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் நமக்கு 2ஆம் இடத்துல வக்ரமா இருக்கிறது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ். அதுலயும் குரு பகவான் நமக்கு 5ஆம் இடத்துல வலுத்த நிலையில இருக்காரு. எனவே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பம் சார்ந்த வகையில இருந்த பிரச்சனை, குழப்பம், வருத்தம் இதெல்லாம் ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஃபேமிலியில ஒரு நிம்மதி, குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான மாற்றங்கள், சுப நிகழ்வுகள் ஏதாச்சும் குடும்பத்துல நடக்கிறது, சுப மாற்றங்கள் ஏதாச்சும் குடும்பத்துல பண்றது, இதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் வந்து சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது 2ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல. நிறைய பேர் வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்க, அல்லது கட்டின வீட்டை பூர்த்தி செய்து கிரகப்பிரவேசம் பண்ணுவாங்க, அல்லது ஒரு சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் சிறப்பான முறையில் ஏற்படும். நீங்க எதிர்பார்த்த விஷயத்த, ரொம்ப நாளா ஆசைப்பட்ட விஷயத்த அந்த மாதத்துல செய்வீங்க. ஸோ அதுக்கு இந்த ஆவணி மாதம் பாசிட்டிவா இருக்கு. கும்பத்துக்கு பார்த்தோம்னா சில சிந்தனை குழப்பங்கள்லாம் இருக்கு. ஏன்னா ஜென்மத்துல ராகு நிறைய மைண்ட்ல ஓடிட்டே இருக்கு, ஸ்பீடா இருக்கு. இப்ப மைண்டு என்ன யோசிக்கிறோன்னு புரிய மாட்டேங்குது. நிறைய குழப்பத்துக்குள்ளேயே மாட்டி மாட்டி திணறோம். குரு பார்வையில இருக்கிறதுனால எல்லாத்தையும் மேனேஜ் பண்றோம். ஓவரா யோசனை வருது, அப்படியே படுத்து தூங்கிடலாம்ப்பா, ரொம்ப யோசிக்கிறதுக்கு அப்படியே படுத்து தூங்கிடலாம். அந்த சிந்தனையை குரு கொடுப்பாரு. எதுக்கு போட்டு ரொம்ப அலட்டிக்கிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலை குரு கொடுத்துருவாரு. ஜென்மத்துல இருக்கிற ராகு ஓவரா யோசிக்க வைக்கும், தூக்கம் இல்லாத நிலைகளை கொடுக்கும். ஆனா குரு வந்து ராகு பகவானை பார்த்து ரொம்ப அலட்டிக்காத, கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிரு, ரிலாக்ஸ் ஆயிரு அப்படின்னு சொல்லி நம்மளை கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விடுறாரு. அதுதான் அந்த குரு பார்வை நமக்கு கொடுக்கிற ஒரு யோகம் அப்படின்னு நான் சொல்றேன். அதனால இந்த மாதத்துல ஓவரா யோசனை வருது அப்படின்னா நல்லா படுத்து தூங்கிடுங்க, இல்ல நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க. சில நிலைகள்ல குழப்பமான மனநிலையெல்லாம் அதிகமா வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெளிவா இருக்கிற மாதிரி இருப்போம், திடீர்னு குழப்பத்துல போய் மாட்டிப்போம். இது வந்து கும்பத்துக்கு அடிக்கடி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது பண்ணுவோமா அது பண்ணுவோமா, இப்ப நம்ம போற பாதை கரெக்ட் தானா அப்படிங்கிற சந்தேக குணம் நமக்கு நம்ம மேலேயே வரும். அதை வந்து இந்த ஜென்ம ராகு டிஃபால்ட்டா கொடுக்கும். ஆனா குரு பார்வையில இருக்கிறதுனால எல்லாத்தையும் கடந்து வந்துருவோம், எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணி கடந்து வந்துருவோம். ஸோ அது வந்து இந்த மாதத்துல ஒரு பாசிட்டிவா இருக்கு. அடுத்தது நம்ம பாக்குறது பேச்சு வார்த்தைகள் இருந்த தடுமாற்றங்கள்லாம் குறையும். இப்போ வந்து ஒண்ணு பேச்சை சுத்தமா குறைச்சிருவோம், அல்லது பேசுற வார்த்தையை கரெக்டா பார்த்து யூகித்து பேசுவோம். ஸோ இது ரெண்டு விஷயங்கள ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும். எனவே பேச்சு வார்த்தைகள் இருந்த தடுமாற்றம், குழப்பம், வார்த்தையை விட்டு மாற்ற அந்த சூழ்நிலை இதெல்லாம் டோட்டலா விலகும். இப்போ வந்து பேசுற வார்த்தை 4 வார்த்தையா இருந்தாலும் தெளிவா பேசுவோம். நம்ம மனசுல இருக்கிறது தெளிவா மத்தவங்களுக்கு கரெக்டா எக்ஸ்போஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்குள்ள அந்த மாதம் வந்து பாசிட்டிவா இருக்கு. குடும்பத்துல இருந்த சுமையான அமைப்புகள்லாம் குறையும். ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு இருந்த மருத்துவ செலவுகள் குறையும். குடும்ப உறுப்பினர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள்லாம் குறையும். குடும்ப உறுப்பினரோட ஏற்பட்ட அந்த வாக்குவாதங்கள்லாம் குறையும். இப்போ வந்து குடும்பத்துல ஓரளவுக்கு நிம்மதியான சூழ்நிலை, நிம்மதியான மாற்றங்கள் அப்படிங்கிறது சுபத்துவமா நடக்குது. ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன்.
அடுத்து 5ஆம் இடத்துல குரு, 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல. பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மன உளைச்சல்கள்லாம் குறையும். பிள்ளைகளால ஏற்பட்ட மன வருத்தங்கள்லாம் குறையும். பிள்ளைகளுக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகளை இப்போ உங்களுடைய சொல் பேச்சை கேட்பாங்க. ஸோ பிள்ளைகளால மகிழ்ச்சி, ஆதாயம், பிள்ளைகளால உங்களுக்கு ஒரு பெயர் புகழ் அதிகரிக்கிறது, பிள்ளையுடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் குறைகிறது, பிள்ளைகளுக்கு சுப விசேஷம் சுப மாற்றம் ஏதாச்சும் பண்றது. ஸோ அதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் சூப்பர் பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி மேக்சிமம் கிடைச்சிரும். ஏன்னா குரு நல்ல நிலையில இருக்காரு, அதே போல சனியும் வக்ர அமைப்புல இருக்காரு. மேஜரா எந்த பாவகிரகத்துடைய ஆதிக்கமும் 5ஆம் இடத்துல இல்ல, நல்ல கிளீனா இருக்கு. நல்ல குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தை சந்திச்சவங்க இப்போ ட்ரை பண்ணீங்கன்னா சுப செய்திகள் கிடைச்சிடும். ஸோ அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்து பூர்வீகம் சார்ந்த வகையில இருந்த குழப்பங்கள்லாம் சரியாகும். பூர்வீக சொத்துல இருந்த வில்லங்கம் சரியாகும். பூர்வீக சொத்தை அனுபவிக்கிறதுக்கான பாக்கியங்கள் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலர் பூர்வீக சொத்தை வித்து வேற ஏதாச்சும் சுப மாற்றங்கள் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து காதல் உறவுல இருந்த தொய்வு நிலைகள் சரியாக ஆரம்பிக்கும். காதல் உறவு சார்ந்த வகையில இருந்த வருத்தம், கவலை இதெல்லாம் டோட்டலா நீங்கும். இப்போ ஒரு தெளிவு, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். ஒரு சிலருக்கு கடந்த காலகட்டங்களில் காதல் தோல்விலாம் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ அவங்கள இப்போ மீண்டு புத்துணர்ச்சி பெற்று லைஃப் ரீஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கெல்லாம் அந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு சிலருக்கு புதிய காதல் மலர ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கும் இந்த காலகட்டம் நல்லா இருக்கு. அடுத்து அந்த காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்ணலாமா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 7ஆம் இடம் இப்போதைக்கு சுபத்துவ நிலையில இல்ல. அதனால காதல் உறவை திருமண உறவா கன்வெர்ட் பண்றதுல ஒரு சில தடுமாற்றம், பிரச்சனை, குழப்பங்கள்லாம் இருக்கு. இப்போ ஃபேமிலியுடைய சப்போர்ட் பூர்ணமா இருக்காது. ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு பேசுற ஒரு அமைப்பு வரும். இப்போதைக்கு காதல் விவகாரங்களை ஃபேமிலி கூட போய் டிஸ்கஸ் பண்றது அவ்வளவா சரியா இருக்காது. அதனால அதை அவாய்ட் பண்றது நல்லது. மற்றபடி காதல் உறவு சார்ந்த விஷயம்லாம் சுபத்துவமா பயணிக்குது. மேஜரா மன உளைச்சல் இல்ல, மேஜரா கவலை இல்ல, பிரச்சனை இல்ல. அதை நான் வந்து பாசிட்டிவா பாக்குறேன். கும்பத்துக்கு கடந்த காலகட்டங்கள்ல இருந்த அந்த ப்ரெஷரான ஒரு மைண்ட் செட் இப்போதைக்கு இல்ல. இப்போ ஃப்ரீயா டிராவல் பண்ணலாம், மைண்ட் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு, புதுசா ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து இந்த காலகட்டம் பாசிட்டிவா இருக்கு. குரு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால புத்தி தெளிவு ஏற்படுது. இப்போ வந்து தெளிவு அடைவீங்க, விழிப்புணர்வு அடைவீங்க. இவ்வளவு நாள் நம்ம முட்டாள்தனமான செயல்களை நிறைய பண்ணிட்டு இருந்திருக்கோம். இப்போ நம்ம விழிச்சுக்கணும், தெளிவு அடைஞ்சுக்கணும், நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கணும். ஒரு குறிக்கோள் இப்போ வந்து பிறக்கும், உங்களுக்குள்ள ஒரு உத்வேகம் கிடைக்கும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் நான் அந்த மாதத்துல பாசிட்டிவா பாக்குறேன். புதுசா ஒரு டாஸ்கை கிரியேட் பண்ணி அந்த டாஸ்கை முடிக்கிற வரைக்கும் இப்போ உழைப்பீங்க. அதுக்கு இந்த காலகட்டம் நல்லா பாசிட்டிவா இருக்கு. அதுக்கு உங்களுடைய மனசு, உங்களுடைய சிந்தனை இதெல்லாம் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஸோ அது வந்து இந்த மாதத்துல இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். அடுத்தது நம்ம பாக்குறது 6ஆம் இடத்துல புதன், 5ஆம் இடத்துல குரு இருந்தாலும் 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல மறையிற அமைப்பு வருது. புதன் 5 6 எங்க இருந்தாலுமே அவர் நல்ல ஸ்கோர் பண்ணிடுவாரு, பெருசா பிரச்சனை இல்லை. முதல் 14 நாட்கள் மட்டும் பிள்ளைகள், குழந்தை பாக்கியம், பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், சொந்த பந்தங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்ப உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், புத்தி சம்பந்தப்பட்ட விஷயம், அதையெல்லாம் கொஞ்சம் லாக் அடிக்கிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அன்ஈஸியா போற மாதிரி இருக்கும். ஆனா 14ஆம் தேதிக்கு மேல எல்லாமே சுபத்துவத்தை நோக்கி பயணிக்கும். ஏன்னா புதன் நல்ல நிலைக்கு டிரான்சிட் ஆகி நல்ல கிரகங்களோட வந்து கன்ஜெக்ஷன் ஆயிடுவாரு. நல்ல தெளிவை நோக்கி பயணிப்போம். முதல் 14 நாட்கள் மட்டும் கொஞ்சம் அன்ஈஸியா இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி அன்ஈவனா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா 14ஆம் தேதிக்கு மேல எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா கன்வெர்ட் ஆயிடும்.
அடுத்து 6ஆம் இடத்துல இருக்கிற புதன் திடீர் விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில ஏதாச்சும் சுப நிகழ்வு சுப மாற்றங்களை பண்ணி உங்களை மகிழ்ச்சியில ஆழ்த்துவாரு. அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் பொருளாதார வரவு கிடைக்கும். லம்சமா ஏதாச்சும் அமௌண்ட் கிடைக்கும். எப்பயோ யாருக்கு கொடுத்த கடன் இப்போ உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஏதாச்சும் புதுசா ஏதாச்சும் பொருட்கள் வாங்குவீங்க. யாரோ ஒருத்தர் மூலமா உங்களுக்கு இப்போ உதவி கிடைக்கும். எனவே திடீர் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது திடீர் மாற்றம், திடீர் வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம். அது குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த அதிர்ஷ்டமா இருக்கும். ஒரு மினிமம் லெவல்லையாச்சும் உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில அமௌண்ட் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பே இல்லாம ஏதோ மினிமம் லெவல்லையாச்சும் ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அதுதான் விபரீத ராஜயோகம்னு சொல்றோம். ஸோ அது இந்த மாதத்துல முதல் 14 நாட்கள்ல இருக்கு. ஸோ அது நம்ம ஓரளவுக்கு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது 7ஆம் இடத்துல சூரியன் கேதுடைய கன்ஜெக்ஷன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 7ல வந்து சூரியன் கேது வந்து காம்பினேஷன் வைக்கிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. இதுல சூரியன் வேற ஆட்சியா இருக்காரு. ஆட்சி ஆகிற சூரியனோட கேது போய் கனெக்ட் ஆகுறது சிறப்பு கிடையாது. சூரியன் கேதுவை நெருங்க நெருங்க கேதுவுடைய தன்மைகள் ஆதிக்கம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வந்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை, நட்பு வட்டாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல ஒரு மாதிரி ஏற்றத்தாழ்வை கொடுக்க வாய்ப்பு இருக்கு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சியில் இருக்கீங்கன்னா இந்த மாதத்துல திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. திருமண முயற்சிகள் அந்த அளவுக்கு பாசிட்டிவா தெரியல, பாசிட்டிவான ரிசல்ட்டை கொடுக்குற மாதிரி தெரியல. அதனால வந்து இந்த மாதத்துல திருமண முயற்சிகள்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த திருமணம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடும் போது பொருத்தங்கள்லாம் கொஞ்சம் சரியா மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது மேக்சிமம் பார்த்தோன்னா பொருத்தம் இல்லாத ஜாதகம் அதிகமா வரும். அதனால சரியா பொருத்தங்கள்லாம் கொஞ்சம் கனெக்ட் பண்ணி பார்த்து சரியான ஒரு ஹராஸ்கோப்பை நீங்க சூஸ் பண்றது ரொம்ப நல்லது. ஸோ அதுல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அடுத்த திருமணமானவர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்களை ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை துணையால மன உளைச்சல், மன வருத்தம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இது எஸ்பெஷலி வாழ்க்கை துணையோடைய டயத்தை அதிகமா ஸ்பெண்ட் பண்றவங்களுக்கு அதிகமா இருக்கும். வாழ்க்கை துணையோட அதிகமான கருத்து போராட்டம், நீங்க சொல்றது அவங்களுக்கு ஒத்து வராது, அவங்க சொல்றது உங்களுக்கு ஒத்து வராது, அல்லது வாழ்க்கை துணைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை வருது, ஸோ அதனால உங்களுக்கு மன உளைச்சல் அதிகரிக்கிறது. இப்படி ஏதாச்சும் ஏற்றத்தாழ்வுகளை இது கொடுக்கும். இது சப்ஜெக்ட் டு இப்போ நீங்க வந்து தொழில் நிமித்தமாக உத்தியோக நிமித்தமாக வாழ்க்கை துணை விட்டு பிரிந்து வெளியூர், வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா இது பெருசா ட்ரபிளை கொடுக்காது. வாழ்க்கை துணையோடய அதிகமா டிராவல் பண்றவங்களா இருக்கீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை, இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதாவது அந்த நேரத்துல நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டியை கொடுத்துரும். அதுதான் இந்த சூரியன் கேது காம்பினேஷன். 7ஆம் அதிபதியோட கேது காம்பினேஷன் வைக்கும் போது நீயா நானா அப்படிங்கிற ஒரு போட்டி தன்மையை கொடுக்கும். அது அப்படியே ஆர்குமெண்டா கன்வெர்ட் ஆகும். அதில் இந்த நேரத்துல சகிப்புத்தன்மை அதிகமா தேவை. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போயிடுறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்துல திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம், விழிப்புணர்வு அப்படிங்கிறது டெஃபினட்டா வேணும். அடுத்து நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலையும் ரொம்ப அவேர்னஸா இருக்கணும். நண்பர்களோட ஏதாச்சும் கருத்து போராட்டம், முரண்பாடான சூழ்நிலைகள் ஏதாச்சும் ஏற்படலாம். அதனால நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கவனமா இருங்க. கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். பார்ட்னரோட ஏதாச்சும் முரண்பாடான சூழ்நிலைகள்லாம் ஏற்படலாம். அதனால வந்து இந்த நேரத்துல கூட்டு தொழில் பண்றவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா, நிதானமா, கோபத்தை வெளிப்படுத்தாம இருக்கணும். இந்த நேரத்துல கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. டக்கு டக்குன்னு கோபம் வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது.
அடுத்து அஷ்டமத்துல செவ்வாய். செவ்வாய் அஷ்டமத்துல வந்து அமர்றது அவ்வளவா சிறப்பு இல்லை. 3 10க்குரிய ஒரு கிரகம், அவர் போயிட்டு அஷ்டமத்துல அமர்றது அவ்வளவா நல்ல பலன்களை கொடுக்கறது இல்ல. முக்கியமா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். 28ஆம் தேதி வரைக்கும் செவ்வாயுடைய நகர்வு அஷ்டமத்திலேயே தான் இருக்கு. 28ஆம் தேதிக்கு மேலதான் செவ்வாய் பாகியத்துக்கு டிரான்சிட் ஆகுறாரு. அதனால இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா கவனமா இருக்கணும். உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், செரிமானம் சம்பந்தப்பட்ட விஷயம், நீங்க சாப்பிடக்கூடிய உணவு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதத்துல அதிகமா காரசாரமான உணவுகளை இன்டேக் அதிகமா எடுத்துக்கிறத குறைச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது கழிவு நீக்க உறுப்புகள், இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். கழிவு நீக்க உறுப்புகள் ஏதாச்சும் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்தது உங்களுடைய தலை முகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு சில ஏற்றத்தாழ்வுகள் வரலாம். முகத்துல உங்களுடைய பொலிவு குறையிறது, உங்களுடைய ஃபேஸ் கட்டே டோட்டலா சேஞ்ச் ஆகுறது, அதை வந்து இந்த நேரத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா அந்த காலகட்டங்கள்ல முடி உதிர்வு பிரச்சனை அதிகமா இருக்கும். முடி உதிர்வு பிரச்சனை, அதே போல வந்து முகத்துல வந்து ஏதாச்சும் உங்களுக்கு அன்ஈஸியா ஃபீல் ஆகுற மாதிரி ஏதாச்சும் முகத்துல மேலோட்டமா வரதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுல எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஸ்கின் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஸ்கின் டிசீஸ் ஏதாச்சும் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி செவ்வாய் வந்து அஷ்டமத்துல இருக்கிறதுனால ரத்தம் இது சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். ஏதாச்சும் ஒரு இடத்துல அடிபடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ரத்தம் சார்ந்த வகையில இந்த நேரத்துல ஏதாச்சும் ஒரு சின்ன கீறலாச்சும் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அல்ல அதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம கவனமா இருக்கிற பட்சத்துல இந்த பிரச்சனைகளை நம்ம அவாய்ட் பண்ணலாம். அடுத்த தொழில் உத்தியோகம் இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல 28 நாட்கள் வரைக்கும் 10ஆம் அதிபதி நமக்கு அஷ்டமத்துல தான் டிராவல் பண்றாரு. அதனால நிறைய பேருக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு தொய்வு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது வாய்ப்பு இருக்கு. தொழில் உத்தியோகத்தை சரியா நம்மளால மெயின்டைன் பண்ண முடியல, சரியா அதை ஃபோக்கஸ் பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் நிறைய பேருக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த மாதத்துல தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். நிறைய பேர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு உத்தியோகத்தை சேஞ்ச் பண்றேன், தொழிலை சேஞ்ச் பண்றேன், சேஞ்ச் பண்றதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்கு. ஹைலி ரிஸ்க் இப்போதைக்கு தொழில் உத்தியோகத்துல எடுக்கக்கூடாது. இருக்கிறத மூவ் ஆன் பண்றதுக்கு இந்த மாதம் வந்து பாசிட்டிவா இருக்கு. நேரத்துல ஏதாச்சும் ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அதுல போய் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் ஹைலி ரிஸ்க் எடுக்க வேணாம். குறிப்பா பிசினஸ் பண்றவங்களா இருக்கீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இந்த மாதத்துல அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் இந்த மாதத்துல பாத்துக்கணும். தொழில் உத்தியோகம் அவ்வளவா சிறப்பா இல்ல, கொஞ்சம் சுமையான அமைப்பு இருக்கும். நீங்க பணிபுரியக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் அன்ஈஸியான ஒரு ஃபீல்லாம் உங்களுக்கு இப்போ மேலோட்டமா வரும். உங்களுக்கு ஏதோ அந்த இடத்துல கம்ஃபர்டபுளா இல்லாத மாதிரியான ஒரு மனநிலையெல்லாம் கிரியேட் ஆகும். நிறைய பேர் வந்து இந்த நேரத்துல தொழில் உத்தியோகத்தை குயிட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இருக்கிறத ஜஸ்ட் அப்படியே பல்ல கடிச்சிட்டு நகர்த்துங்க. இந்த மாதத்தை விட்டு அடுத்த மாதத்துல ஏதாச்சும் சேஞ்சஸ் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதம் அதுக்கு பாசிட்டிவா இல்ல. இந்த மாதம் இருக்கிறத அப்படியே ஜஸ்ட் நம்ம மூவ் ஆன் பண்றதுக்கு நல்லா இருக்கு. அடுத்த ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல செகண்ட் ஹாஃப்ல ரொம்ப நல்லா இருக்கு. 14ஆம் தேதிக்கு மேல சூரியன் புதன் நினைவு, புதனாதித்ய யோகம் ஏற்படுது. 7ஆம் இடத்துல சூரியன் புதன் நினைவு இருக்கிறது. கல்வி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடை காமிக்கும். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடை தாமதம் தடுமாற்றத்தை விலக்கும். ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான வளர்ச்சிகள் கிடைக்கும். படிப்புல இருந்த தடுமாற்றங்கள்லாம் இப்ப விலகும். இருப்பினும் ஜென்ம ராகு ஒரு மாதிரி மாணவர்களுக்கு குழப்பத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நட்பு வட்டாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கேர்ஃபுல்லா இருக்கணும். இதை மட்டும் மாணவ மாணவிகள் கொஞ்சம் மேனேஜ் பண்ணிட்டாக்கா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல பெருசா தொய்வு நிலைகள் இல்லை.
ஓவராலா அந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ராசி நம்மளுடைய லக்னத்துக்கு ஆவரேஜா இருக்கு. எதுவும் பெரிய அளவுல நெகட்டிவாவும் இல்லை, அதே போல ஹைப்பர் பாசிட்டிவாவும் இல்லை, ஆவரேஜா நகர்த்துது. ஆனா எல்லாமே நமக்கு சுபத்துவமா நடக்குது. கடந்த காலகட்டத்தோட ஒப்பிடும்போது இந்த காலகட்டம்லாம் நமக்கு எவ்வளவோ தேவலாம். நிறைய நல்ல மாற்றம், சுப மாற்றத்துக்கான அறிகுறிகள், சுப மாற்றத்துக்கான அந்த முயற்சிகள் இதெல்லாம் இப்போ தென்படுது. எனவே ஏதாச்சும் நீங்க புதுசா ட்ரை பண்ணணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை இந்த மாதத்துல செயல்படுத்தலாம், அதை ட்ரை பண்ணலாம். நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு செய்தி கிடைக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன். மாத கிரகங்களுடைய சஞ்சாரத்தின் அடிப்படையில இந்த பொது பலன் அப்படிங்கிறது கணிக்கப்பட்டிருக்கு. இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள், உங்க ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோக அமைப்புகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி, இதன் அடிப்படையில இந்த பலன்கள் நிறைய பேருக்கு ஒரு சில ஏற்றத்தாழ்வுகளையும் மாற்றங்களையும் சந்திக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகபட்சமா உண்டு. முக்கியமா உங்களுக்கு ஒரு யோக தசை நடக்குதுன்னா கோச்சார ரீதியா நடக்கக்கூடிய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ்ல நீங்க மேக்சிமம் ப்ரொடெக்டடா போயிடுவீங்க. பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காம நியூட்ரலா நகர்ந்துருவீங்க. அதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இந்த கோச்சார ரீதியா இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. யோகமான தசை நடக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்புகள் மேக்சிமம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகபட்சமா இருக்காது, சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், அது உடனே சரியாயிடும். ஆனா அவயோக தசை நடக்கிறவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். எனவே சப்ஜெக்ட் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசை நடக்குது, உங்களுக்கு பிளானட்டரி பொசிஷன்லாம் உங்களுடைய ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதை பொறுத்து உங்களுடைய அந்த கோச்சார பலன்களை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணி பார்க்கணும். ஜஸ்ட் நீங்க உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி நடக்குது அப்படிங்கறத உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு வாட்டி கொடுத்து அனலைஸ் பண்ணி அது நல்லதா கெட்டதாங்கிறத மட்டும் அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதோட இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு இன்னும் தெளிவான ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீடெயிலா ரிலீஸ் பண்ணிருக்கோம். இந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அது மூலமாகவும் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் நம்மளுடைய சேனல்ல ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் பொது சிறப்பு பலன்கள் அப்படிங்கறத நம்ம ரிலீஸ் பண்ணிருக்கோம். வாழ்க்கை பலன் அப்படிங்கிற செக்மெண்ட்டை ரிலீஸ் பண்ணிருக்கோம். ஸோ அந்த பலன்களை நீங்க இன்னும் பார்க்கலன்னா அந்த பலன்களையும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த பதிவுல நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்கள் வாழ்க்கை பற்றிய ஒரு தெளிவு, ஒரு புரிதல் உங்களுக்கு டெஃபினட்டா கிடைக்கும். ஸோ அதை நீங்க பார்க்கலன்னா அதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. டைம் இருக்கும்போது பாருங்க. டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.